நமது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் 25ஆம் ஜூன் 2025 ஆனி அமாவாசை அன்று கருவறை தொண்டு செய்த ஈரோடு மாவட்டம் பெருந்துறை புன்செய் புளியம்பட்டி கோபி எஸ் எஸ் சீர்கள் 2, 3, 40 சக்தி பீடங்களை சேர்ந்த சக்திகளுக்கு அன்னை ஆதிபராசக்தியின் அருள்வாக்கு. என்னை நம்பி வந்த பக்தர்கள் அனைவரையும் நல்லபடியாக காப்பேன், என்றுமே கைவிட மாட்டேன். உங்களையும் உங்களை சுற்றி இருக்கின்றவர் களையும் செவ்வாடை பக்தர்கள் அனைவரையும் நான் அம்மா நன்றாக பார்த்துக் கொள்கிறேன். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் நீங்கள் ஆலயத்திற்கு வர வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் அம்மா நிறைவேற்றித் தருகிறேன். செவ்வாடை கட்டி வந்த பக்தர்கள் அனைவரையும் நான் அம்மா வழிநடத்துவேன். மழை வளம் தருகிறேன். இயற்கை வளம் செழித்து வளரும். நிலவு தேய்பிறையில் தேய்ந்து வளர்பிறையில் வளர்வது போல ஆன்மீகம் செழித்து வளரும். நான் அம்மா என்றைக்கும் உங்களுடனே இருக்கிறேன்.